நான் தான் உங்க அலமேலு வந்துட்டேன். பாட்டு பாடி ஆட்டம் ஆடி கதை சொல்ல வந்துட்டேன் உங்க அலமேலு. இன்னைக்கு என்ன பாட்டுனா, ஆ, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு. ஐயோ இருங்க இருங்க, நான் நல்லா பாடுறேன் இருங்க. ஆ, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று பழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. அப்படி என்ன படிட்டுனா, அப்படி சூப்பரா படிட்டுனா, அப்பா ஆ, நான் சூப்பரா படிட்டேன் பாரு. இன்னொரு தடவை பாட்டுமா? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, மா கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று பழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா, என்று பழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா, என்று பழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. எப்படி உங்க அலமேலு சூப்பரா பாடிட்டனா பாட்டு? இதெல்லாம் எனக்கு ரொம்ப சாதாரணமே. அப்பா எனக்கு பாட்டு முடிஞ்சிருவா, விட்டுருவாங்க நம்மளை இன்னைக்கு. ஆடா. அலமேலு உங்க அலமேலு பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், குட்டி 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 வணக்கம் சொல்லுவேன். டாடா பாபாய்.